நண்பர்களே வணக்கம், உங்கள் வெங்கட்ரமணி பேசுகிறேன். இன்னைக்கு கிருஷ்ணனை பற்றி ஒரு பாட்டு பாடுகிறேன், கேளுங்க. கண்ணா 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 கண்ணா, கோதையின் திருப்பாவை வாசகன் பாவை, கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார் ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். கோதையின் திருப்பாவை வாசகன் என் பாவை, கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். வாரணம் அணியாக வலம் வரும் மணநாளில், வாரணம் அணியாக வலம் வரும் நன்னன் மணநாளில், மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். மார்கழி பனிநாளில் மங்கையர் இளம் தோளில், மார்கழி பனிநாளில் மங்கையர் இளம் தோளில், கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான். கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான். கோதையின் திருப்பாவை வாசகன் என் பாவை, கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். ஆவணி பொன்னாளில் ரோகிணி நன்னாளில் அஷ்டமி திதி பார்த்து கண்ணன் வந்தான். ரோகிணி நன்னாளில் அஷ்டமி திதி பார்த்து கண்ணன் வந்தான். அந்தியில் இடம் மாறி சந்தியில் முகம் மாறி, அந்தியில் இடம் மாறி சந்தியில் முகம் மாறி, சிந்தையில் சிலையாக கண்ணன் வந்தான். சிந்தையில் சிலையாக கண்ணன் வந்தான். கோதையின் திருப்பாவை வாசகன் என் பாவை, கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். பொன்மகள் பாஞ்சாலி பூந்துகில் தனை காக்க தென்றலின் வடிவாக கண்ணன் வந்தான். தென்றலின் வடிவாக கண்ணன் வந்தான். போர்முகம் பார்த்தனின் புயங்களை காத்திட, போர்முகம் பார்த்தனேன் புஜங்களை காத்திட, கீதையின் வடிவாக கண்ணன் வந்தான். கீதையின் வடிவாக கண்ணன் வந்தான்.
கோதையின் திருப்பாவை வாசகன் என் பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார் ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். ஏழை குசேலனுக்கு தோழமை தாள் தந்து வாழ வைப்பேன் என்று கண்ணன் வந்தான். வாழ வைப்பேன் என்று கண்ணன் வந்தான். வாழியை பாடுங்கள் வலம் வந்து தேடுங்கள். வாழிய பாடுங்கள் வலம் வந்து தேடுங்கள். வந்து நிற்பான் அந்த கண்ணன் என்பான். வந்து நிற்பான் அந்த கண்ணன் என்பான். கோதையின் திருப்பாவை வாசகன் என் பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார் ஓதிய குரல் கேட்டு கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான். இந்த பாட்டும் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.